வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும், காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு காவலர் குடியிருப்புகள், இரண்டு காவல் நிலையங்கள், ஊர்வஞ்சேரியில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த இணையதள குற்ற ஆய்வு வளாகம் மற்றும் திருப்பூர் மாநகர் காவல் ஆணையர் அலுவலகம், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் ரூபாய் 18.78 கோடி மதிப்பீட்டில்.
தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியக வளாகத்தில் ஒருங்கிணைந்த இணையதள குற்ற ஆய்வக வளாகம், திருப்பூர் மாவட்டம் திருப்பூரில் மாநகர காவல் ஆணையர் அலுவலகம் என மொத்தம் 56 கோடியே 26 லட்சத்தி 70,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 169 காவலர் குடியிருப்புகள், இரண்டு காவல் நிலையங்கள் மற்றும் இரண்டு காவல்துறை கட்டடங்கள். மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்களுக்கான 10 குடியிருப்புகள், சென்னை மாவட்டம் தியாகராய நகர் மற்றும் மணலி ஆகிய இடங்களில், மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் கோவிலான கட்டடங்கள் மற்றும் தடய அறிவியல் துறை சார்பில் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூரில் 3 கோடியே 75 லட்சத்தி 60,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தடய அறிவியல் மரபணு ஆய்வக பிரிவு கட்டடம் ஆகிய பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்பட்டன. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சொல்லுங்க முதலாளி. ஆமா, ஆமா.
தண்ணி எதுவும் லீக் ஆகுது.